Friends, welcome to my channel. நான் இப்போ எதுக்கு முருங்கைக்கீரை வச்சிருக்கேன் நீங்க கெஸ் பண்ணுங்க. சரி வேண்டாம், நானே சொல்லிக்கிறேன். எதுக்கு தெரியுமா? நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா முருங்கைக்கீரை பூரி. வாங்க போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்க அம்மா முருங்கைக்கீரையை அரைச்சி வச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க கோதுமை மாவு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சேர்த்து பார்ப்போம். கொஞ்சம் உப்பு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்கீரையை ஊற்றியாங்க பாருங்க. சாஸை, கிரீன் சாஸ். இனி இதை பிசைஞ்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்க அம்மா. ஃப்ரெண்ட்ஸ், இது சாஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சும்மா ஃபன்னு சொன்னேன். இது ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்காங்க, இப்போ வந்து அரைச்சிருந்து ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்கு தெரியுமா இப்படி பிசையாங்க? நான் முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி என்ன மாதிரி நிறைய பசங்க இருப்பாங்க, அவங்களும் முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இப்படி கொடுத்தா ரொம்ப பிடிக்கும். அதுவும் இல்லாமல் இதில் நிறைய சத்து இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிசைஞ்சாச்சு. இனி வாங்க நம்ம பூரி செய்ய போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா உருட்டிட்டு இருக்காங்க. அந்த மாவு எதுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் போடியாங்க? அது ஒட்டாமல் இருக்கக்காக அந்த மாவு போடியது. ஒட்டினா பிறகு வேஸ்ட் ஆகிரும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா எப்போவுமே தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், பூரி எப்படி வருதுன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்ப்போம். இதான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம். உங்களுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். பூரி பஃப்னு வந்துட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இனி இதை எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா வந்து நிறைய டாக்டர் வந்து எனக்கு வயிறு பிரச்சனைனால சொல்லியிருக்காங்க நிறைய முருங்கைக்கீரை தின்னுன்னு. அது நான் தின்ன மாட்டேன்னு சொல்லி எங்கள் அம்மா இப்படி தராங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பூரி சுட்டாச்சு. சுடுது, நான் சாப்பிட போறேன்.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட்டு பார்க்க போறேன். சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்டு ஓனர் பாட்டி கொடுக்கலாம் வாங்க.
சூப்பர்.
ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.